ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மதிய உணவை மேஜை மீது எடுத்து வைத்த வைரா 10,000 என்று பில்லும் எழுதி வைத்தாள். முதலில் பில்லை எடுத்து பார்த்தவன் சமைத்து வைத்திருக்கும் உணவு வகைகளை திறந்து பார்த்தான். மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், பொரியல், அப்பளம், சோறு. எதுவும் பேசாமல் உணவை எடுத்து வைத்து உண்ண ஆரம்பித்தவன் அதன் ருசியில் தன்னை மறந்து அளவுக்கு அதிகமாகவே உண்டான். இதுக்கு 10,000 இல்ல, 10 லட்சம் கேட்டாலும் கொடுக்கலாம். சூப்பரா சமைக்கிறா, பார்க்க கூட ரொம்ப சூப்பரா இருக்கா. ஆனா என்ன, திமிரு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. வாய்க்கொழுப்பு அதை விட அதிகமா இருக்கு. இது ரெண்டும் இல்லைன்னா இவள மாதிரி சூப்பரான ஒரு பொண்ணு வேற இல்லவே இல்ல. இவளையே கட்டிக்கலாம். இப்ப மட்டும் என்ன, இவளையே கட்டிக்கன்னு தான் மனம் சொல்லுது. பார்த்ததும் பிடிச்சு போச்சு. ஆனா அதுக்கப்புறம் நடந்த எதையும் என்னால ஜீரணிக்கவே முடியல. அதுலயும் என்ன அவ அடிச்சதை என்னால மறக்கவே முடியாது. இவளை கட்டிக்க மனம் நினைக்குது, ஆனா ஏதோ தடுக்குது. எழுந்து கொண்டவன் 10,000 அவளுக்கு ஜிபே செய்தான். மாலை சூடான காஃபி பஜ்ஜி உணவு மேஜையில் தயாராக இருந்தது. அதற்கும் பில் எழுதி வைத்திருந்தாள். காஃபியை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வெளியே வந்தவன் தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சும் வைராவை கண்டு அவள் தன்னை கவனிக்கவில்லை என்றும் கண்டு அவளது அசைவுகளை ரசித்தபடியே வாசலில் சாய்ந்து நின்று காஃபி பருக தற்செயலாக திரும்பிய வைரா அவன் தன்னையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு நிற்பதைக் கண்டு லேசாக நெளிந்தாள். உடைகளை அவள் கை அவளையும் அறியாமல் சரி செய்தது. டீ கப்பை சட்டென்று கீழே வைத்துவிட்டு அவளை நோக்கி வேகமாக நடந்து வந்தவனை கண்டு அவள் உடலில் ஒரு நடுக்கம். எதுக்கு இப்ப என்ன பார்த்து இவ்வளவு வேகமா வராரு? அவன் அவளை நெருங்கிவிட அவள் பின்னால் அடியெடுக்க அதிர்ச்சியில் அகல விரிந்த விழிகளோடு சட்டென்று அவள் கரத்தை பிடித்தவன் அவள் காலை பின்னால் வைத்து விடாமல் இழுத்து தன் பக்கம் நிறுத்த கையில் பிடித்திருந்த ஓசை கீழே போட்டவள் அதே வேகத்தில் கோபமாக பலார் என்று அவன் கன்னம் பழுக்க ஒரு அறையும் விட்டாள். விழிகளை மூடி திறந்தவனின் விழிகளில் என்ன கோபத்தின் அக்னியா? அவனது உஷ்ணமான பார்வை அவளை சுட்டெரிக்க தலையை விடக்கென்று திருப்பிக் கொண்டவள் படையெடுத்து ஆடும் பாம்பை கண்டு அது தான் சற்று முன்பு நின்றிருந்த இடத்தில் நிற்பதையும் கண்டு நடுங்கினாள். அவன் ஏன் தன் கையை பிடித்து இழுத்தான் என்பது அவளுக்கு இப்போதுதான் புரிந்தது. ஐயோ பாம்பு என்றவள் ஓடி வந்து அவன் பின்னால் பதுங்கிக் கொள்ள சட்டென்று குனிந்து அந்த பாம்பை கையில் எடுத்தவன் அதை அவள் மீது போட பயத்தில் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு தன் மீது நெளிவது என்ன என்று கூட பாராது கூச்சலிட ஆரம்பித்தவளின் வாயை மூடியவன், முதல்ல கண்ணை திறந்து பாரு என்றான். அவள் அப்போதுதான் விழிகளை திறந்து பார்த்தாள். அவள் மீது நெளிவது பாம்பு அல்ல, முல்லைக்கொடி. அப்போதுதான் நடந்தவை அவள் மனத்திரையில் ஒரு முறை ஓடியது. குனிந்து பாம்பை எடுத்தவன் அதே வேகத்தில் அதை தூரமாக வீசிவிட்டு கீழே படர்ந்து கிடக்கும் முல்லை கொடியை எடுத்து அவள் மீது போட்டான். வெறும் முல்லை கொடியை பார்த்து இப்படி பயந்து நடுங்கிற நீ பந்து மாதிரி என்னை எட்டி உதைப்பையா? ஆபத்துனா எந்த பொண்ணும் புலியாயிடுவா, பாம்புனா ஆபத்து இல்லையா? வெக்கமே இல்லாம என்ன கட்டி பிடிச்சுக்கிட்டு கத்துற? புலியா மாற வேண்டியது தானே? இப்போதும் தான் அவனை கட்டி கொண்டுதான் நிற்கிறோம் என்பது அவளுக்கு இப்போதுதான் உரைத்தது. சட்டென்று அவனிடமிருந்து விலகி நின்றாள். அவன் மனம் அதை விரும்பவில்லை. ஏதோ தன் உயிரே அவளோடு செல்வது போல் உணர்ந்தான். ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒருத்தி வந்து கட்டி பிடிச்சிருந்தா ஈன்னு இழிச்சிருப்பாரு. அழகில்லாத நான் கட்டி பிடிச்சா பிடிக்கவா செய்யும்? அவள் முணுமுணுப்பது அவன் செவியை எட்டியது. ஐஸ்வர்யா ராயை விட நீ எந்த விதத்திலையும் குறைஞ்சிடல. அது உனக்கு ஏன் தெரியாம போச்சு? நீ தள்ளி போகும்போது என்னுடைய உயிரே என்னை விட்டு போகுதுடி. அது உனக்கு புரியவா போகுது? குனிந்து ஓசை எடுத்தவள் மீண்டும் செடிகளுக்கு நீர் பாய்ச்ச ஆரம்பிக்க மனதில் அவளது ஒவ்வொரு அசைவுகளையும் அவள் சற்று முன்பு தன்னை கட்டிப்பிடித்த அந்த நிகழ்வையும் ரசித்தபடியே அவன் திரும்பி நடந்தான். அவன் சென்று விட்டானா என்று அறிய தலையை திருப்பியவளின் கையில் இருந்த ஓசும் அவனை நோக்கி திரும்ப அதிலிருந்து பாய்ந்த நீர் அவன் முதுகை நனைத்து விட்டது. ஐயையோ, சும்மாவே வாய்க்கு வந்தது சொல்லி மனசை காயப்படுத்துவான். இப்ப நானா வேற மாட்டிக்கிட்டேன், என்ன சொல்ல போறானோ? கோபமாக அவன் திரும்பி பார்க்க சட்டென்று ஓசை அங்கும் இங்கும் திருப்பி பார்ப்பது போல் பாசாங்கு செய்தாள். என்னடி திமிரா? அப்போதுதான் அவனை கவனிப்பது போல் என்னாச்சு என்று கேட்டாள். எதுக்கு என் மேல தண்ணி அடிச்ச? அவன் முன்பக்கம் நனையவில்லை அல்லவா? தண்ணி அடிச்சேனா? நீங்க நனையவே இல்ல. முதுகை திருப்பி காட்டியவன் இங்க என்றான். சாரி, ஓஸ்ல தண்ணி வரல, என்னன்னு பார்த்தேன், அது தெரியாம உங்க மேல பட்டுடுச்சு போல. அப்படியா? தெரியாம பட்டுடுச்சா? ஆமா. ஓகே என்றவன் திரும்பி நடக்கும் போது நீண்டு செல்லும் ஓஸ் பைப் அவன் கண்ணில் சிக்க வேண்டுமென்றே அதை காலால் மிதித்தான். இப்போது அவள் கூறியது போன்று உண்மையிலேயே தண்ணீர் வரவில்லை. என்னாச்சு? சொன்ன பொய்யெல்லாம் அப்படியே பலிக்குது. ஒருவேளை டேங்க்ல தண்ணி காலியாயிடுச்சோ? ஓசை தன் முகத்துக்கு நேராக வைத்து அங்கும் இங்கும் அவள் திருப்பி பார்க்க அவன் காலை அகற்றினான். தண்ணீர் அவள் முகத்தில் பீறிட்டு அடிக்க அவள் முகம் மட்டுமா, உடையும் சேர்ந்து நனைந்து விட்டது. என்ன நடந்திருக்கும் என்பது அவளுக்கு புரிந்தது. கோபமாக அவள் விழிகள் அவனை பார்க்க எதுவும் அறியாதவன் போல் அவன் வீட்டை நோக்கி நடக்கிறான். ஓசை அப்படியே அவனை நோக்கி திருப்பியவள் அவனை தொப்பையாக நனைத்துவிட கோபமாக அவளை நோக்கி வந்தவன் ஓசை பிடுங்கி அவளையும் மொத்தமாக நனைத்தான். ஆனாலும் அவனுக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. அவளை அப்படியே தூக்கி கொண்டு வந்து தோட்டத்தின் நடுவில் இருக்கும் நீச்சல் குளத்தில் போட்டான். இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் என்று எச்சரித்துவிட்டு வீட்டை நோக்கி நடந்தான். நீச்சல் குளத்திலிருந்து மெதுவாக நீந்தி கரைக்கு வந்தவள், இவன் சும்மா விடவே கூடாது. இன்னைக்கு நைட் சாப்பாட்டுல உனக்கு பேதி மாத்திரை கலந்துடுறேன்டா. சத்தமாக அவனை திட்டியபடியே வீட்டிற்குள் வந்தவள் வேறு உடைக்கு மாறினாள். இரவு 8 மணி ஆன போது அவனுக்கான உணவு சூடாக மேஜை மீது வந்துவிட்டது. மாடி இறங்கி வந்தவன் உணவின் முன்னால் அமர்ந்தாலும் எடுத்து உண்ண தயங்கினான். அவன் விழிகள் அவளை தேடியது, காணவில்லை. எழுந்து அவள் அறைக்கு வந்தான். அங்கும் அவள் இல்லை. வெளியே வந்தான். அதோ வானத்து விண்மீன்களை பார்த்தபடி பூந்தோட்டத்தில் பூவை அவள் நிற்கிறாள். இன்று அமாவாசையா என்ன? வானில் நிலவு இல்லை. ஆனால் இதோ தரையில் ஒரு பெண்ணிலா. அவள் அருகில் வந்து நின்றவன், நீ சாப்பிட்டியா என்று கேட்டான். பனித்த விழிகளோடு அவனை பார்த்தாள். பூந்தோட்டத்தில் எரிந்து கொண்டிருக்கும் மின் விளக்கின் வெளிச்சத்தில் பளபளவென மின்னுகிறது அவள் விழிகளின் ஓரம் எட்டி பார்க்கும் கண்ணீர். அவள் அழுகிறாளா என்ன? கேட்டால் அதற்கும் குதர்க்கமாக பதில் கூறுவாள். எரிந்து கொண்டிருக்கும் மின் விளக்கின் வெளிச்சத்தில் அவள் இன்னும் அழகாக தெரிகிறாள். கண்ணீரை துடைத்தவள், சாப்பிடல. உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேனே. பார்த்தேன். ஆனா பில்ல காணோமே. அதனால் என்ன? குத்து மதிப்பா என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு 50,000 அனுப்புங்க. மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா திருப்பி அனுப்பி வைக்கிறேன். நீச்சல் குளத்துல தள்ளி விட்டதுக்கு பழி வாங்கணும்னு தோணலையா? தோணாமலா இருக்கும். அதெல்லாம் நேரம் பார்த்து வச்சு செஞ்சிடுவேன். மனதில் நினைத்தவள் இல்ல என்றாள். ஆனா எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல, என் கூட வா என்றவன் அவள் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு வந்து உணவு மேஜை முன் அமர்த்தி அவளுக்கு முதலில் பரிமாறினான். நீ முதல்ல சாப்பிடு. அவனை கோபமாக பார்த்தவள், சாப்பாட்டுல விஷத்தை வைக்கிற பரம்பரையில நான் பொறக்கல. விஷம்தான் வைக்கணும்னு இல்லையே, பேதி மாத்திரையை கூட கலக்கலாம். நீ வேற வருங்கால மருத்துவராச்சே, உன்கிட்ட இல்லாத மாத்திரையா? நான் சந்தேகப்படுறதுல தப்பேது இல்ல. சாப்பிடு. இத சாப்பிடணும் அவ்வளவுதானே? ஆமா, இது சாப்பிடுறேன் என்றவள் அவன் எடுத்து வைத்த உணவை சாப்பிட ஆரம்பிக்க அவனும் அவள் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்து ஒரு தட்டில் உணவை எடுத்து வைத்து உண்ண ஆரம்பித்தான். உணவை முடித்துக் கொண்டு எழுந்தவளை பார்த்து குட் நைட் என்றான். எனக்கு இன்னைக்கு குட் நைட் இல்ல, பேட் நைட். ஏன், என்னாச்சு? காஃபியை கொட்டி புண்ணாக்கிட்டீங்க, அப்புறம் எப்படி நிம்மதியா தூங்குறதாம்? பேட் நைட்டு தான் எனக்கு. மருந்து போட்டு விடவா? வாய்க்குள் அவன் முணுமுணுத்தது அவள் செவியில் பாதி மட்டுமே விழுந்தது. என்ன சொன்னீங்க? நான் போய் மருந்து வாங்கிட்டு வரவான்னு கேட்டேன். எதுவும் தேவையில்லை. என்கிட்ட இல்லாத மருந்தா? தட்டை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு சென்று விட்டாள். உணவை முடித்துக் கொண்டு மாடி ஏறும்போது வைரா சொன்ன வார்த்தைகள் தான் அவன் செவியில் ஒலித்தது. அவளுக்கு இன்று பேட் நைட். அதற்கு காரணம் அவன். அவள் கழுத்தில் கண்ட கொப்புளங்கள் அவன் உடலில் இருப்பது போல் அவனுக்கு வலித்தது. மாடிக்கு வந்து விட்டான். ஆனால் மனம்தான் அவளை நினைத்து தவித்துக் கொண்டே இருக்கிறது. அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்தவனுக்கு உறங்க மனமில்லை. நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. கடிகாரம் 12 மணியை காட்ட அவள் உறங்கிவிட்டாளா என்று அறியும் ஆவல் அவனுக்கு. மாடி இறங்கி வந்தான். அவளது அறையில் இப்போதும் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது.
அவள் அறையின் அருகில் வந்தவன் கதவை மெதுவாக தள்ளி திறந்து பார்த்தான். ஆனால் அது உள்ளிருந்து பூட்டப்பட்டிருக்கிறது. ஏமாற்றத்தோடு திரும்பி மாடியை நோக்கி நடக்கும்போது அவள் உறங்கிவிட்டாளா இல்லை வலியில் துடித்துக் கொண்டிருக்கிறாளா என்ற சந்தேகம் அவனுக்கு. அறைக்கு வந்தவன் தன் செல்போனை எடுத்து தன் மற்றொரு எண்ணிலிருந்து அவள் எண்ணிற்கு அழைத்தான். ஆனால் அழைப்பு ஏற்கப்படவில்லை. 2-3 முறை அவன் அழைத்த பிறகு ஹலோ உறக்க கலக்கத்தில் அவளது குரல் ஒலித்தது. சட்டென்று அழைப்பை துண்டித்தான். தூங்கிட்டு தான் இருந்திருக்கா, நான் தான் தூக்கம் வராம தவிச்சிட்டு வந்திருக்கேன். செல்போனை படுக்கையில் போட்டவன் நிம்மதியாக விழி மூடினான். பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.